விலங்குகள் மீது பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர் அவர்கள் அபார பாசம் வைத்திருந்தார். எம்.ஜி.ஆர் அவர்கள் 2 சிங்கங்கள் வளர்த்தார். சென்னை ராயப்பேட்டை லாயிட்ஸ் ரோடில் வசித்த போதும், ராமாவரம் தோட்டத்தில் வசித்த போதும் ராஜா ராணி என்ற 2 சிங்கங்களை செல்லமாக வளர்த்தார். வீட்டிலேயே கூண்டும் இருக்கும். அதை கவனிக்க ஆட்கள் இருப்பார்கள். சில சமயம் இச்சிங்கங்கள் எம்ஜிஆரின் கையை நக்கி கொடுக்கும். அதை மிகவும் சிலாகித்து ரசித்துள்ளார். அடிமைப்பெண் திரைப்படத்தில் ராஜா என்கிற இந்த சிங்கம்தான் நடித்தது. ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் உடல் தளர்ந்து போனது. அது தனியாக இருக்க வேண்டாம் என வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு நன்கொடையாக அளித்தார். நெடுநாட்கள் வாழ்ந்த ராஜா மறைந்தபோது அதன் உடலை தகுந்த ஆவணத்துடன் பெற்று பாடம் செய்து தனது ராமாவரம் தோட்ட வீட்டில் வைத்திருந்தார். எம்.ஜி.ஆர் அவர்களின் மறைவிற்கு பிறகு அது அவருடைய நினைவு இல்லத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. நல்ல நேரம் படத்தில் எம்.ஜி.ஆர் அவர்கள் 4 யானைகளை வளர்ப்பார். தினமும் படப்பிடிப்புக்கு வரும்போது யானைகளுக்காக நிறைய உருண்டை வெல்லம், கரும்பு, வாழைத்தார்கள் வாங்கி வந்து யானைகளுக்கு கொடுப்பார். அவைகளை சாப்பிடுவதை பார்த்து ரசித்து மகிழ்ந்துள்ளார். தனது வீட்டில் கரடிக்குட்டியையும் நாய்களையும் எம்.ஜி.ஆர் அவர்கள் வளர்த்து வந்துள்ளார். கரடிக்குட்டி தினமும் காலையில் அவர் கையால் தான் ஃபீடரில் பால் குடிக்கும். தன் வீட்டில் வளரும் மிருகங்களை கவனிக்க தனியே ஒரு மருத்துவரையும் நியமித்திருந்தார். சிறு குட்டியாக இருந்த கரடி வளர்ந்ததும் மருத்துவரின் உதவியுடன் மூக்கில் சங்கிலி இணைக்க ஏதுவாக துளையிட முயன்றபோது எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டது. இதை நடிகர் சங்க நாளிதழில் ஒரு பேட்டியின் போது வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார் எம்.ஜி.ஆர் அவர்கள். வேட்டைக்காரன் படத்தில் கிளைமாக்ஸில் 20 அடி உயரமான இடத்திலிருந்து ஸ்டன் நடிகர் கே.பி. ராமகிருஷ்ணன் கீழே விழ வேண்டும். அவர் விழும் இடத்தில் பாம்புகள் இருக்கும். ராமகிருஷ்ணனை பார்த்து எம்.ஜி.ஆர் அவர்கள் கீழே மெத்தை போட சொல்லட்டுமா என்றார். இல்லைண்ணே, நான் பார்த்து குதிச்சிடுறேன் என்றார் ராமகிருஷ்ணன். பின்னர் எம்.ஜி.ஆர் அவர்கள் கூறிய வார்த்தைகள் வாயில்லா ஜீவன்களையும் அவர் எப்படி நேசித்தார் என்பதை காட்டும். ராமகிருஷ்ணனிடம் பாம்புகள் மேலே படாமல் பார்த்து குதிக்கணும், பாம்புகள் மேலே விழுந்தால் அவை செத்துடும் பாவம் என்று கூறியுள்ளார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.